நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களான மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் என்ற மூன்று பத்தானிய அதிகாரிகளுடன் பூலித்தேவர் நெருக்கமான நட்பினை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்காக பாளையக்காரர்களின் கூட்டமைப்பு ஒன்றினையும் ஏற்படுத்தினார். அதில் சிவகிரி பாளையக்காரர் தவிர மற்ற மறவர் பாளையங்கள் அனைத்தும் இணைந்தன. எட்டயபுரமும் பாஞ்சாலங்குறிச்சியும் இக்கூட்டமைப்பில் இணையவில்லை. ஊற்றுமலை, சுரண்டை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, ஊர்காடு, சேத்தூர், கொல்லங்கொண்டான், வடகரை ஆகியன இணைந்தன. களக்காடு மீண்டும் திருவிதாங்கூருக்கே வழங்கப்படும் என்ற வாக்குறுதியினை அளித்து பூலித்தேவர் திருவிதாங்கூர் அரசரையும் இக்கூட்டமைப்பில் சேர்த்திருந்தார். ஆங்கிலேயர்களுக்கு ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்களின் ஆதரவு கிட்டியது. பூலித்தேவர் மைசூரின் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை கோரினார். ஆனால் மராத்தியர்களோடு கடுமையான மோதலில் ஈடுபட்டிருந்த ஹைதர் அலியால் பூலித்தேவருக்கு உதவ இயலவில்லை. நவாப்